ஐயா வணக்கம். நம்ம வந்து மரங்களில் வந்து ரோட் சைடு ஏரிக்கரைகளை இது மாதிரி பார்த்தீங்கன்னா குறுங்காடு இது மாதிரி விஷயங்கள் மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து கேட்குறாங்க. 8 அடி 10 அடி அது மாதிரி மரங்கள்லாம் கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரோட் சைடில் வைக்கிற மரங்கள் எல்லா மரங்களும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஈட்டி மரம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 7 அடி 8 அடி உள்ள மரம். கிட்டத்தட்ட 10 அடி வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம கிட்ட இது பாருங்கள், நல்லா உயரமான மரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொன்றை மரம், மஞ்சள் கொன்றைன்னு சொல்லிட்டு ஒரு மரம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா 8 அடி உள்ள மரம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பெத்தோடியான மரம். இது பூ மரம். இது சிவப்பு கலரில் பூ பூத்துட்டு இருக்கும். இது வந்துட்டு ப்ளூ கலரில் பூ பூக்கும். பூ மருது மருது மரங்களில் இது ஒன்று கிட்டத்தட்ட 7 அடி 8 அடி இதுவும் இருக்குது. அத்தி மரம், நம்ம நாட்டு அத்தி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் இப்போ அதிகமான வந்து பறவைகள் வரதுக்காக இந்த மரங்கள் நடுறாங்க. கடம்ப மரம், இந்த சதய நட்சத்திரத்துக்காக இந்த மரம் நட்சத்திர மரங்களாக இது ஒன்று இருக்குது. இது பூ வந்து மஞ்சள் கலரில் பூக்கும். அதுக்கப்புறம் சொர்க்க மரம். இப்போ சொர்க்க மரம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு லட்சுமிதாரோ அப்படின்ற மாதிரி மரம். அப்புறம் புன்னை மரம். இப்போ பார்த்தீங்கன்னா புன்னை மரம் வந்துட்டு இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அது மாதிரி விஷயம் தாய்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இது குல்மகர் மரம். இது பூ வந்து சிவப்பு கலரில் பூக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மந்தாரை பூ வந்து மந்தாரை, கொக்கு மந்தாரை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஐந்தலை பாலை, நீர் மருது. இந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல உயரமான மரம். அதுக்கப்புறம் மகிழ மரம், கிட்டத்தட்ட 10 அடி உள்ள மரம் இது. அதுக்கப்புறம் காட்டு வாகை மரம், நம்ம பூவரச மரம். இப்போலாம் நிழலுக்கு வந்து நல்லா இருக்குது, டிம்பர் விட்டு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காயா மோகனி. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 10 அடி உள்ள மரங்கள் வந்து காயா மோகனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரேர் பிளான்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வில்வ மரம். இதுவும் வந்து ரோட் சைடில் மரம். இதுவும் நல்ல உயரமான மரம். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உயரமான மரங்கள் நம்ம சைடில் ஃபுல்லாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான மரங்கள் இருக்குங்க ஐயா.